Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
Continually give thanks to God, thinking of his goodness and his greatness. தேவனுடைய தயவையும் அவருடைய மகத்துவத்தையும் எண்ணி பார்த்து, அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர். அதான் தயவு மகத்துவம் என்ற சிம்பிள் வேர்ட்ஸ்ல அவர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை எண்ணி பார்த்து பார்த்து தொடர்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். பிலிப்பியர் நான்கு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை என்னத்தோடு கூட ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன் ஸ்தோத்திரம் அல்லது துதி எப்போதும் ஜெபத்தோடு கூட சம்பந்தப்பட்டிருக்கிறது, ஜெபத்திலே வருகிறது என்பதை குறித்து சில காரியங்களை பார்ப்போம். ஏன் ஜெபத்திலே கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் என்பதற்கு முதலாவது காரணம் என்னவென்றால், தேவனுக்கு தெரியப்படுத்தும் போதே, கேட்கும் போதே எப்படி கேட்கிறோம்? ஸ்தோத்திரத்தோட நன்றி செலுத்திக் கொண்டே தான் கேட்கிறோம். கேட்கும் போதே அது நம்முடையது என்கிற எண்ணத்தோடு தான் கேட்கிறோம். கேட்கும் போதே அது எனக்கு சொந்தம், கர்த்தர் எனக்கு அதை வைத்திருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு தான் நாம் கேட்கிறோம். அது முதலாவது காரியம். ரெண்டாவது, நான் கேட்ட பிறகு அதோடு நின்றுறது கிடையாது. கேட்ட பிறகு அதோடு நின்று விடுவது கிடையாது. கேட்ட பிறகு நான் ஒன்று செய்கிறேன், கேட்ட பிறகு ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் அந்த நிச்சயத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கிறோம். விசுவாசத்தை எதுவும் கெடுத்துறாதபடிக்கு தொடர்ந்து அதை தக்க வைத்துக் கொள்கிறோம். மூன்றாவது காரியம், தேவனுடைய தயவையும் அல்லது கர்த்தர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை எண்ணி பார்க்கும்போது அப்போதான் ஸ்தோத்திரமும் துதியும் வருகிறது. ஒருவன் கர்த்தரை ஸ்தோத்திரித்து கொண்டு துதித்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா அவனுடைய தியானம் எல்லாம் கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதிலே இருக்கிறது என்று அர்த்தமாகிறது. அவன் கர்த்தர் எவ்வளவு நல்லவர்னு யோசிச்சுட்டு இருக்கிறனால தான் அவன் கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிறான். திருப்பவும் சில சாம்பிள் ஸ்கிரிப்சர்ஸ் வாசிக்கிறேன், நிறைய இருக்குது, ஒரு சிலது மட்டும் வாசிக்கிறேன். நூத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம், நூத்தி ஆறு ஒன்று. அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள். ஏன் துதிக்கணும்? அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்க சங்கீதம் முழுக்க வாசித்து பாருங்க, இதுதான் கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். இதுதான் பாருங்க தீம், சங்கீதம் முழுக்க இதுதான் இருக்கு. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். சிலருக்கு துதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏனென்றால் கர்த்தர் நல்லவர்ங்கிறத அறியாம இருக்கிறார்கள். ஆகவே தான் துதி வரமாட்டேங்கிறது, ஸ்தோத்திரம் வரமாட்டேங்கிறது. நம்முடைய தியானம் எல்லாம் கர்த்தர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர், ரெண்டும் ஒன்னா போது பாருங்க. அவர் பெரியவரா இருந்து நல்லவரா இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அவர் பெரியவரா இருந்து நான் என்ன பண்றது? அவர் பெரியவர், அவ்வளவுதான். எனக்கு என்ன பண்றாரு? ஒண்ணும் கிடையாது.
அவர் நல்லவரா இருந்து பெரியவரா இல்லைனாலும் பிரச்சனை. அவர் நல்லவரா இருக்காரா நான் ஒன்றும் செய்ய முடியாது, அவருக்கு பலன் இல்லை, சக்தி இல்லைன்றுவோம். அவர் நல்லவராகவும் இருக்க வேணும், பெரியவராகவும் இருக்க வேண்டும். ஆகவே அவர் நல்லவராகவும் பெரியவராகவும் இருக்கிறபடினாலே எனக்கு எல்லாம் கூடும் என்கிற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. ஆகவேதான் அவர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் மகத்துவமானவர், அவர் தயவுள்ளவர், அவர் இரக்கமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். எண்ணி பார்க்க பார்க்க எனக்குள்ள துதி உண்டாகிறது. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். நூத்தி ஏழாவது சங்கீதம் எட்டாம் வசனம். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிறார். பாருங்க அடுத்த வசனம், அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. அப்ப துதி எதுக்கு ஏற்படுகிறது? துதி எங்கிருந்து வருகிறது? கர்த்தர் நன்மை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், நன்மையால் நம்மை நிரப்புகிறவர், நம்மை திருப்தியாக்குகிறவர் என்கிற எண்ணம் நமக்குள்ள நுழைஞ்சு நம்ம ஆட்கொள்ளும் போது, அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய தியானமாக இருக்கும்போது துதி உண்டாகிறது. நூத்தி பதினெட்டாவது சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஒன்பது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, கர்த்தர் நல்லவர். எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தர் நல்லவர். இதுதான் என்னுடைய பிரசங்கத்தினுடைய மைய கருத்தாக இருக்கிறது. எந்த பிரசங்கம் எடுத்தாலும் கர்த்தர் நல்லவர்னு தான் சொல்லுவேன் நான். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்றால் என்ன? அந்த நல்லவர் என்கிற வார்த்தையில அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, அவருடைய மன உருக்கம், அவருடைய தயவு, அவருடைய காருண்யம் எல்லாம் அதில் அடங்கி இருக்கிறது. அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாய் அடக்கிய வார்த்தை தான் நல்லவர் என்கிற வார்த்தை. காட் is good என்று சொல்லுகிறோம். அந்த குட்னஸ் ஆஃப் காட், அந்த குட்னஸ் என்கிற வார்த்தையில, குட் என்கிற வார்த்தையில அவருடைய அன்பு, கிருபை, தயவு, இரக்கம், மன உருக்கம், காருண்யம், தயவு எல்லாம் அதில் அடங்கி இருக்கிறது. பாருங்க, அவர் அப்பேற்பட்ட தேவன். அவரிடத்துல தான் எனக்கு எல்லாம் வருகிறது. அவரால் தான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். வேதவசனம் சொல்லுது, the goodness of the Lord leads me to repentance. ரோமர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய தயவு தான் என்னை மனம் திரும்புவதற்கு நேராக நடத்தினது என்று சொல்லுகிறது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் வாசிக்கிறோம், பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கும் போது உங்கள் நல்ல பரலோக பிதா இருக்கீங்களா, அவர் நீங்கள் கேட்டுக்கொள்கிறவர்களை உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்ப என்னுடைய நல்ல பரலோக பிதா அவர் இருக்கிறார், அவரிடத்துல தான் எல்லாம் வருகிறது. யாக்கோபு ஒன்னு பதினேழுல வாசிக்கிறோம், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. இப்படி வரல, எப்படி வருது? இப்படி வருது. அதனால தான் இப்படி நீட்டிகிட்டே இருக்கக்கூடாது கையை. எங்க நீட்டணும்? ஆராதிக்க, ஸ்துதிக்க, ஸ்தோத்திரம் பண்ண வரும்போது என்ன பண்ணுகிறோம்? கையை எங்க உயர்த்துகிறோம்? மேலே உயர்த்துகிறோம். ஆபிரகாம் சொன்னான் அந்த ராஜாக்கள்கிட்ட, ராஜாக்கள்லாம் ஒரு பெரிய யுத்தம் பண்ணி ஜெயித்து வந்த பிறகு ஆபிரகாம் அவர்களுக்காக போய் யுத்தம் பண்ணி ஒரு பெரிய யுத்தத்தில் ஜெயித்து அவர்கள் இழந்த வெள்ளியும் பொண்ணு மக்கள் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்தானா. கொண்டு வந்து திருப்ப கொடுத்தா அவங்க சொல்றாங்களாம், ஐயோ பெரிய ஆள்யா நீ, நாங்கள் எங்கள் மக்களை மட்டும் எடுத்துக்கிறோம், நீ வெள்ளி பொண்ணெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி குவிச்சு வச்சிருக்குதான். ஆபிரகாம் சொல்றான், இல்லை இல்லை, எடுத்துக்கொண்டால் நாளைக்கு நீங்கள் தான் ஆபிரகாமை பணக்காரனாக்கணும்னு சொல்லுவீங்க, என்னுடைய கரத்தை நான் கர்த்தருக்கு முன்பாக தான் நீட்டுவேன்ட்டான். கர்த்தருக்கு முன்பாக உயர்த்துவேன். அங்கதான் என் கரம் உயர்த்தப்பட்டிருக்கு. ஒரு காரியம் பாருங்க, நிச்சயமா அவனுக்கு தெரியுது, எல்லாம் அங்கிருந்து தான் வருது, கர்த்தர் கொடுத்தாதான் எனக்கு வந்து கிடைக்கும். அப்ப இங்க இருக்கிற விசுவாசிகள் எப்படி இருக்க வேணும்? எனக்கு ஏதாவது கிடைக்கணும்னா எங்க இருந்து வரணும்? எங்க மாமா செஞ்சாரு, எங்க சித்தப்பா செஞ்சாரு, அவர் ஒண்ணுமே செய்யல பாருங்க, செய்யறேங்கிறாரு ஆனா செய்ய மாட்டேங்கிறாரு, மனசு வரமாட்டேங்குது பிரதர். அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே பிரதர், எனக்கு வராது. அது மனசு எப்படி வரும்? மனுஷனா இருக்கிறவனுக்கு மனசு வராது. கர்த்தர் தான் தயவு உள்ளவருங்க. ஜனங்கள் வந்து பாருங்க, கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்காங்க. கர்த்தரை நம்புறதுக்கு பதிலா எல்லா மனுஷனையும் நம்பி இருக்கிறது. அப்புறம் அவர் செய்யல, இவர் செய்யல, இன்னார் செய்யல, அவர் செய்யல, இதே தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. கர்த்தரை நம்புனீங்கன்னா எந்த மனுஷனையும் குறை சொல்ல வேண்டியதில்லை, யாரையும் நோக்கி பார்க்க கூட வேண்டியதில்லை, கையை எப்படி நீட்ட வேண்டியதில்லை. கையை எப்பவும் எப்படி நீட்டிட்டு இருக்கலாம்? மேலே நீட்டி கொண்டிருக்கலாம். அதுதான் ஆராதனை. அப்ப நன்மையான எல்லா ஈவும் எங்க இருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வருகிறது. அப்ப எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க போகிற எல்லா நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதங்களும் எந்த மனுஷனாலும் அது உண்டாக முடியாது. எந்த மனுஷனும் நமக்கு ஒன்றும் தரப்போறது இல்லை, இல்லையா? அது ஃப்ரீயா தர்றோம், இது ஃப்ரீயா தர்றோம், நம்பவே நம்பாதீங்க. என்னுடைய ஆண்டவர் ஒருத்தர் மட்டும்தான் தர்றாரு, யாரும் தரமாட்டாங்க பாருங்க. ஆண்டவர் ஒருத்தர் தான். மனுஷன் யாராவது கொண்டு வந்து தந்தா ஆண்டவரே அவனுக்கு உள்ளத்துல அசைஞ்சு ஆண்டவரே அவனை தர வச்சால் ஒழிய ஒரு மனுஷன் தரவே மாட்டான் பாருங்க. ஆகவே மனுஷன் பின்னால ஓடுறது கிடையாது, கர்த்தர் பின்னால ஓடுகிறோம். ஏன் என்று சொன்னால், அதனால தான் சொல்லி தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடுங்க. அவர் பின்னால போ, அதான் நான் போதிக்கிறது. நாங்க போதிக்கிறது பணத்தின் பின்னால போ, மனுஷன் பின்னால போ, அதை தேடு, இதை தேடல. கர்த்தருடைய பின்னால போ, கர்த்தரை நாடு, கர்த்தரை தேடு, கர்த்தரை அறிந்து கொள். முதலாவது அவருடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடும்போது எல்லாம் கூட கொடுக்கப்படும். இதுதான் இங்கே பிரின்சிபல். அப்ப எல்லாம் அங்கிருந்து வருகிறதுங்க. அப்ப எல்லா நன்மைக்கும் ஊற்று காரணருமாய் அவர் இருக்கிறார். இருக்கீங்களா? இப்ப திருப்பியும் பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துக்கு செல்வோம். என்ன சொல்லுகிறேன்? கர்த்தருடைய தயவை எண்ணி பார்க்கும்போது, அவருடைய காருண்யத்தை எண்ணி பார்க்கும்போது, அவர் பெரியவர் என்பதை எண்ணி பார்க்கும்போது துதி ஸ்தோத்திரம் நமக்குள்ளிருந்து உண்டாகிறது. நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்தோம் இல்லையா? ஏழாம் வசனம், அப்பொழுது, எப்பொழுது? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினால் தேவனுக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போது, கவலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஸ்தோத்திரத்தோட கூட ஜெபிக்கும் போது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். யாராவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? பிரச்சனை இருக்கிற நேரத்தில் எப்படி ஜெபம் பண்ண வேணும்? கவலையெல்லாம் தூக்கி தூரமாக வச்சுட்டு ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தை ஏறெடுத்து உள்ளத்தில் கர்த்தர் என்று ஜெபத்தை கேட்கிறார், அவருடைய வாக்குத்தத்தம் இப்படி கூறுகிறது என்கிற நிச்சயத்தை உள்ள வைத்து விட்டு ஜெபத்தை ஏறெடுத்து விட்டால் அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இப்ப பாருங்க, கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ள விளைவுகளோ, ஒழுக்கமுள்ள விளைவுகளோ, நீதி உள்ள விளைவுகளோ, கற்புள்ள விளைவுகளோ, அன்புள்ள விளைவுகளோ, நற்கீர்த்தி உள்ள விளைவுகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். பாருங்க, இங்க பலவித குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உண்மை, ஒழுக்கம், நீதி, கற்பு, அன்பு, நற்கீர்த்தி, புண்ணியம், புகழ், இல்லையா? அந்த புகழ் எதுவோன்ற ஒரு வார்த்தையில ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்புல பார்த்தீங்கன்னு சொன்னா praise worthy things that are praise worthy. Praise வர்தினா எவைகளை குறித்து நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்ல முடியுமோ அப்படிப்பட்ட காரியங்களை மனதிலே வையுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரைஸ் வர்தி திங்ஸ், எதை பற்றி சிந்தித்திருக்க வேணும்? அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்கள் என்று சொல்லியிருக்கே. எவைகளையே? உண்மை, ஒழுக்கம், நீதி, கற்பு, அன்பு, நற்கீர்த்தி, புண்ணியம், இப்படிப்பட்ட காரியங்களை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஏன் ஏன் இவைகளையே சிந்தித்துக் கொள்ள வேணும்? ஏன்னா இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது என்ன உண்டாகிறது? துதி உண்டாகிறது. ஏனென்றால் புகழ் எதுவோன்னு சொன்னா பிரைஸ் வர்தி, இதெல்லாம் பிரைஸ் வர்தி, இதெல்லாம் சோத்தரிக்க நம்மை தூண்டுகிற காரியங்கள். அப்ப இந்த உண்மை, ஒழுக்கம், நீதி, கற்பு, அன்பு, நற்கீர்த்தி, புண்ணியம், இதெல்லாம் யா எங்க இருக்குது? நான் சொல்லுகிறேன், ஒரே இடத்துல தான் இருக்குது, கர்த்தர் இடத்துல தான் இருக்குது. கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கும்போது அவர் எவ்வளவு உண்மை உள்ளவர், அவர் எவ்வளவு நீதி உள்ளவர், அவர் எவ்வளவு ஒழுக்கம் உள்ளவர், அவர் எப்படி கற்புள்ளவர் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் சொன்னது மாற மாட்டார், சொன்னது நிச்சயமாய் செய்வார். அவர்தான் கற்புள்ளவர், அவர்தான் உண்மை உள்ளவர், அவர்தான் நீதி உள்ளவர், அவர்தான் ஒழுக்கம் உள்ளவர், அவர்தான் இந்த எல்லா பண்புகளையும் தனக்குள்ளே வைத்திருக்கிறவர். அப்ப அவரை நான் நோக்கி பார்க்கும்போது these excellent virtues of God are praiseworthy. இவைகளெல்லாம் என்னை ஸ்தோத்தரிக்க தூண்டுகிற காரியங்கள். நாம் எதை எதையோ நினைச்சிட்டு இருக்கிறனால தான் ஸ்தோத்திரம் வரமாட்டேங்குது. கர்த்தரை நினைத்து பார்க்கும்போது அவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவர் என்பதை எண்ணி பார்க்கும்போது நிச்சயமாய் கர்த்தரை நாம் துதிக்க முடியும். ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே கர்த்தரை இப்படி எண்ணி பார்த்து அவருடைய தயையும் கிருபையும் எண்ணி பார்த்தே அவரை ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இருக்கீங்களா? சரி, அடுத்ததுக்கு செல்வோம். நான்காவது காரியம், உங்களுடைய ஆசீர்வாதங்களை எண்ணி பாருங்கள், உங்களுடைய விசுவாசம் பெருகும். Count your blessings and then your faith will increase. நீங்கள் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்களை எண்ணி பாருங்கள். எண்ணி பார்த்து கொண்டே இருக்கும்போது உங்களுடைய விசுவாசம் பெருக ஆரம்பிக்கும். பாருங்க, நீங்கள் என்ன பெற்றிருக்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்க்க சொல்லி இருக்கிறது. ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றுக்கும் தக்கதாகவும் அவர் தம்முடைய இரக்கங்களின்படியும் தம்முடைய திரளான தயவுகளின்படியும் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவேன். கர்த்தர் எனக்கு என்ன செய்திருக்கிறார், ஏது செய்திருக்கிறார் என்பதை எண்ணி பார்த்து என்னுடைய கரங்களை கர்த்தருக்கு முன்பாக உயர்த்தி நன்றி உள்ள இருதயத்தோடு கர்த்தரை இன்னும் அதிக அதிகமாய் நான் துதிக்க துதிக்க எனக்கு இன்னும் அதிக அதிகமாய் விசுவாசம் உள்ளத்திலே பெருக ஆரம்பிக்கிறது. அப்ப ஜெபம் பண்ணி ஆமேன் போட்டதுக்கும் ஜெபத்துக்கு பதில் என் கையில வந்து கிடைக்கிறதுக்கும் இடையில உள்ள வேலையில நான் என்ன பண்ண வேண்டும்? இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டும். கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்ப என்ன பண்ணி ஸ்தோத்தரித்துக் கொண்டிருக்கணும்? என்னுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் எண்ணி ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒண்ணு, அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு தயவுள்ளவர், அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை எண்ணி ஸ்தோத்தரிக்க வேணும். இன்னொன்னு, அவருடைய ஆசீர்வாதங்களை எண்ணி நான் கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருக்க வேண்டும்.